Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி வந்து உண்மையெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு அதிரடியாக வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. அப்பன்னு பார்த்து முத்துப்பாண்டி கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீங்கள் தான் அந்த குடும்பத்தில் ரொம்பவே வந்து நெருங்கின சொந்தமாச்சு. அறிவழகனை எதுக்காக பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க? அந்த தகவல் தெரிஞ்சால் மட்டும்தான் என்னால் அடுத்த ஸ்டெப்பே வந்து போக முடியும். ரத்னாக்கு ஃபஸ்ட் ஹஸ்பண்டு வெங்கடேஷ் ஆச்சு. நான் இதை கேள்விப்பட்டிருக்கேன். சூடாமணி வந்து சொல்லியிருக்கா. அவங்க தானே ஃபஸ்ட்டு காதலிச்சாங்க. ஆமாம் மேடம், அது ஒரு பெரிய கதை அப்படின்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அறிவழகா ஏன் இந்த விஷயத்தில் வெங்கடேஷ் வந்து சம்மந்தப்பட்டிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் நம்ம முத்துப்பாண்டிக்கு எல்லா விஷயமும் வந்து ஞாபகத்துக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஆமாம் மேடம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு. இந்த பாயிண்ட்டை நான் எப்படி மறந்தேன்னு எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லைன்னு சொல்லி ஒரு பாயிண்ட்டை வந்து எடுத்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு முத்துப்பாண்டி? இது மாதிரி பாசத்துக்கு நடுவில் ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம கைக்கு வந்துச்சுன்னா எந்த பக்கம் போகிறதுன்னு திசை மாதிரி தான் நிற்போம். தயவு செஞ்சு சொல்லுங்கள், கரெக்டாக யோசிங்க. வெங்கடேஷை தேடி நான் அவங்க வீட்டுக்கு வந்து போயிட்டு இருந்தேன். போகும்போது அவன் அங்கே இருக்கிற மாதிரி தெரியல. அவங்க அப்பா அம்மா கிட்ட கேட்கும்போது மாலதியை வச்சு கடைசி நொடியில் கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு திட்டம் போட்டிருந்தான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஓ, அப்போனா வெங்கடேஷை பிடிச்சி விசாரித்தா எல்லாம் தெரியும். ஆனால் இதுக்கு பின்னாடி மாலதியும் வெங்கடேஷும் எப்படிப்பட்டவங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸா இல்லை வெங்கடேஷ் வந்து மாலதியை பழி வாங்குற அளவுக்கு நடந்துப்பாரா? மேடம் அப்படிப்பட்டவரான்னு கேட்டால் அந்த அளவுக்குலாம் வெங்கடேஷ்லாம் போக மாட்டாங்க. அப்போனா வெங்கடேஷ் மாலதி மூலியமாக தான் பழி வாங்குறாங்கிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி வேறு யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க. அந்த ஒரு நபர் யார்? அவங்கள கண்டுபிடிக்கணும்னா அந்த மறைஞ்சிக்கிட்டு இருக்கிறவங்க முன்னாடி நிற்கிறது யார் தெரியுமா? வெங்கடேஷ். வெங்கடேஷை பிடிச்சா நம்ம மாலதிக்கு என்ன நடந்திருக்கு, அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மைகள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துடும். என்ன சொல்கிறீங்க? சரி மேடம், நானே வந்து வெங்கடேஷை தேடி போகிறேன். நீங்கள் மட்டும் தனியாக போவேணா, நானும் வந்துடுறேன்னு சொல்லிவிட்டு ஒரு டீமை கூப்பிட்டுட்டு வெங்கடேஷ் வீட்டுக்கு வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல அப்போன்னு பார்த்து வெங்கடேஷ் மட்டும் கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க வீட்லேயே. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரில. யாராவது வந்து என்னை பற்றி கேட்டால் இல்லைன்னு சொல்லணும், சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா இப்படி பண்ணுற, மாலதி வேற உனக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லிகிட்டு இருந்தா கடைசியில் அவளே வந்து போயிட்டாலே, இதுக்கு பின்னாடி நீ தான் காரணம்னு கண்டுபிடிச்சிருவாங்களோ? முத்துப்பாண்டி இது வரைக்கும் கண்டுபிடிச்சதில்ல, இனிமேட்டு கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்குது. யாரும் எதுவும் சொல்லக்கூடாது என்னை பற்றி அப்படின்னு சொல்லும்போது வண்டி சத்தம் வந்து கேட்குது. உடனே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க யார் வராங்கன்னு சொல்லி ஜன்னல் வழியாக வெங்கடேஷ் வந்து பார்க்குறாங்க. யாரோ இன்னொரு அதிகாரி வரதை பார்த்துட்றாங்க. இனிமேட்டு நான் இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, நான் பின்பக்கமாக காம்பவுண்டை ஏறி குதிச்சு போகிறேன். நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஏதாவது சொல்லி சமாளிங்க, நான் இங்கே வரவே இல்லைன்னு சொல்லுங்கள். உங்கள் பையன் இப்போ தான் ஏறி குதிச்சு போகிறான்னு சொல்லி மாட்டி விட்டுறாதீங்கன்னு சொல்லிட்டு பின்பக்கம் கதவை திறந்து அப்படியே ஏறி குதிச்சு போகிறப்ப கான்ஸ்டபிள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பின்பக்கமாக போய் நில்லுங்க, யாராவது வராங்களான்னு பாருங்கங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பாரதி மேடம் உடனே பின்பக்கமாக போகிறாங்க. அவங்க போகிறதுக்குள்ளேயே வந்து ஏறி குச்சி போயிட்டாங்க. கதவு திறந்துருக்கு அந்த இடத்துல. இதை வந்து பார்த்துட்றாங்க அங்கே இருக்கிற அதிகாரியெல்லாம். அப்புறமேட்டு கேஷுவலாக வந்து விசாரிக்கிறப்ப எதுவும் சொல்லாமல் தான் மௌனமாக இருக்காங்க. எதுவும் நியூஸ் இருக்கா? இல்லை மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப முத்துப்பாண்டி, யார் இவங்க புதுசு புதுசாக ஏகப்பட்ட பேரை கூட்டிகிட்டு வரீங்களே, நான் தான் அன்றைக்கி எல்லா தகவலையும் சொல்லிட்டேனே. நீங்கள் சொல்லிட்டீங்க, ஆனால் உங்கள் பையனுக்கும் என்னென்னலாம் வந்து சம்மந்தம் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியணும். ஏன்னா இப்போ மாலதி இல்லை, மாலதிக்கு உதவி செஞ்சது யார்? வெங்கடேஷு. வெங்கடேஷுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என் பையனுக்கும் மாலதி இது மாதிரி நடந்ததுக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் பெற்றவங்களாக இருக்கலாம், அதனால் உங்கள் பசங்களை காப்பாற்றணும்னு நினைக்கலாம். இல்லை மேடம், தயவு செஞ்சு சம்மந்தம் இல்லை. இதை யார் சொன்னது? வெங்கடேசுங்கிற மாதிரி அவங்க அம்மா வந்து உளர ஆரம்பிச்சிடுறாங்க. வெங்கடேசே வந்து சொன்னானா? எப்போ சொன்னான்? மேடம், அவன் ரத்னாவோட கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினச்சது எல்லாம் உண்மைதான். ஆனால் கண்டிப்பாக இந்த அளவுக்குலாம் போக மாட்டான். எனக்கு தெரியும் மேடம், அவங்க ரெண்டு பேரும் நல்லா ஒரு ஃப்ரெண்டாக தான் இருந்திருக்காங்க. இதெல்லாம் அன்றைக்கி சொல்லவே இல்லையே, இப்போ தான் சொன்னான். ரத்னா வந்து நினச்சி எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டானோ மாலதியை நினச்சும் அவன் வேதனையில் தான் இருந்தாங்கிற மாதிரி அந்த விஷயத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து நடிக்கிறாங்கன்னா அவங்க எல்லாத்துக்கும் காரணமாக கூட இருப்பாங்க. உங்கள் முன்னாடி கூட நடிக்கலாம், எங்ககிட்ட பேசணுன்னா நீங்கள் ஏதாவது சொல்லுவீங்களே, அதுக்காக கூட வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம். இல்லை மேடம், அவன் கண்ணில் உண்மை தெரிஞ்சிச்சு. எத்தனை வருஷமாக எங்கள் பையனை வந்து பார்க்குறோம். அவன் ரத்னா வந்து தன்னை விட்டு போனப்போ எப்படி ஃபீல் பண்ணானோ அதே மாதிரி தான் மாலதியை நினச்சி வேதனையில் வந்து இருக்கான். கொல்லக்கதவு திறந்துருக்கு, அப்போ நான் இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தானா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது டம்ளரில் என்னென்னமோ இருக்குது, இதை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. நீங்கள் பொய் சொல்கிறீங்க, உங்கள் பையன் நான் வரான்னு தெரிஞ்ச உடனே அப்படியே ஜன்னல் வழியாக எட்டி பார்த்துருக்கான். என்ன சொல்கிறீங்க, எப்படி இதெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க மேடம்ங்கிற மாதிரி முத்துப்பாண்டி கேட்டோன்னே, நான் வந்தப்பயே ஜன்னல் லைட்டாக திறந்துருக்கு. நல்லா சாத்தின கதவுக்கும் திறந்துருக்கிறதுக்கும் எனக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. டம்ளரில் வேறு வித்தியாசமாக இருக்குது, இந்த பக்கம் கதவு திறந்துருக்கு. இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா இது வரைக்கும் உங்கள் பையன் இங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கான், கரெக்டாங்கிற மாதிரி கேட்டோடனே உண்மையை சொல்லிடலாம். ஆமாம் மேடம், கரெக்டு தான், உங்களை பார்த்து தான் வந்து ஓடுறான். எதுக்காக என்னை பார்த்து ஓடணும்? அவன் தான் முக்கியமான ஆள். அவனை பிடிச்சி நாங்கள் விசாரித்தா தான் அடுத்தது எங்களால் கால் எடுத்து வைக்க முடியும். உங்கள் பையன் எங்கே போயிருக்கான் சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, தெரியாது மேடம், இப்போ இருக்கிற பசங்களாம் எங்ககிட்ட சொல்லிட்டா போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் உங்களை நம்புகிறேன், ஆனால் ரொம்ப நேரம் வந்து உங்கள் பையனை வந்து காப்பாற்ற முடியாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. உங்கள் பையனை காப்பாற்றணுன்னா என்கிட்ட வந்தால் மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து வெளியில் வந்து வராங்க. என்ன சொல்கிறீங்க மேடம்? ஆமாப்பா, நம்ம வெங்கடேசன் முதல்ல கண்டுபிடிச்சே ஆகணும், இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா புரிஞ்சிச்சு இல்லைப்பா, சரி வண்டி எடுங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேக வேகமாக வண்டி எடுத்துகிட்டு அந்த அதிகாரி மட்டுக்கும் வந்துக்கிட்டு இருக்காங்க. வெங்கடேஷ் வந்து தப்பிச்சிட்டோன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து நின்றுட்டு இருக்காங்க. மாலதி, நான் உன்னை விட்டுட்டேன்லம்மா, இது எல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வைஜெயந்திக்கு இந்த விஷயம்லாம் தெரிய வருது. பாரதின்னு ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெங்கடேஷ் வீட்டில் கூட விசாரிச்சுட்டு இருக்காங்களே, இது எல்லாம் சரி வராதேன்னு சொல்லி நம்ம மேடமுக்கு ஃபோன் அடித்து சொல்லுவோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வைஜெயந்திக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்ன ஆச்சு மேடம், இங்கே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வைக்கிறாங்க. இப்போதைக்கு நம்ம எதுவுமே மூவ் பண்ணாமல் இருக்கிறது தான் கரெக்டுங்கிற மாதிரி சொல்லிட்டு அமைதியாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சண்முகம், உனக்கு இவ்வளோ கோவம்லாம் வரவே கூடாது, எதுக்காக நீ இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்க, எனக்கு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை, நீ பண்ணுறதெல்லாம் தப்பு தான் சண்முகம் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி, ஏன் இப்போ சிவபாலனுக்காக பேச வந்திருக்கீங்களா? அவன் தான் படித்து படித்து சொல்கிறான் கௌதமை பற்றி என்னென்னமோ வந்து கேள்விப்பட்டேன்னு, அதை ஏன்டா காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிற? அப்பா இந்த நொரநாட்டியம் வேலையெல்லாம் நீ நம்பலாம், நாங்கள் நம்ப முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப, என்னோட ரெண்டு மாப்பிள்ளைங்களும் நல்லவங்க தான், இதை நான் வந்து நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு வைகுண்டம் பேசுகிறாங்க. அப்பா உன்னால் இந்த வீட்டை விட்டு போயிட்டு கடைக்கு போயிட்டே வர முடியாது, நீ என்ன நிரூபித்து காட்டுவ? ஏய் நான் மனசில் வந்து நம்புறேன்டா, சிவபாலனும் நல்லவன் தான், அறிவழகனும் நல்லவன் தான், இவங்க ரெண்டு பேரும் தப்பே பண்ணாதவங்க. ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ அவங்கள சுற்றி ஏகப்பட்ட சூழ்ச்சியெல்லாம் வந்து இருந்துக்கிட்டு இருக்கு, அதுதான் உனக்கு புரிய மாட்டேங்குது, அப்பங்காரனாக இருந்து என்னால் புரிஞ்சிக்க முடியுதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் இதெல்லாம் கேட்டு முடிச்சோன்னே, நீ உன் தங்கச்சி பையனுக்காக என்ன வேணாலும் சொல்லலாம், என்னால் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது, இதுக்கு மேலே அவன் இங்கே நின்றுருந்தானா இங்கே நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னம்மா நான் தான் சொல்லி புரிய வைக்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தா கடைசி நேரம் வரைக்கும் இவன் புரிஞ்சிக்கவே மாட்டானா? நம்ம வைகுண்டம் வந்து கரெக்டாக வந்து சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அவங்க அனுபவத்தை வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. சண்முகம் கடைசி வரைக்கும் அவர் ஆரம்பத்தில் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் இருக்காங்க. அறிவழகனை பற்றி வந்து என்னென்னமோ இவங்க மேடம்லாம் சொல்லியிருக்கலாம், ஆனால் இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உண்மை வந்து மறைஞ்சிருக்கும். ரத்னா நீ சொல்கிறது கூட உண்மையாக இருக்கலாம், அவங்க வேற சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. அண்ணா இன்னமும் சொல்கிறேன், அம்மா எப்படி இருந்தாலும் எனக்கு வாழ்க்கையை நல்ல விதமாக தான் அமைச்சு கொடுத்துருப்பாங்க.